போயும் போயும் இதுவா தமன்னோட வீக்னஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குங்க. ஆமாங்க, நடிகை தமன்னாவிற்கு இன்று பிறந்த நாள் என்பதனால அவருக்கு பல பேர் வந்துட்டு வாழ்த்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. வெறும் நடிகர்கள் மட்டும் இல்லைங்க, அரசியல் பிரமுகர்கள், தலைவர்கள் கூட வந்துட்டு தமன்னாவுக்கு வாழ்த்து சொல்ற அளவுக்கு அவங்க வந்துட்டு தமிழ் சினிமாவில ஒரு மிகப்பெரிய இடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழ் சினிமான்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க, ஹிந்தில கூட வந்துட்டு தற்போது தேவி படத்து மூலமா பயங்கர பாப்புலர் ஆயிட்டாங்க. இப்போ ஹிந்தி படத்துல கூட நிறைய இடத்துல கமிட் ஆகி வந்துட்டு இருக்காங்க. தெலுங்குல கூட வந்துட்டு நிறைய ஃபேன்ஸ் தமன்னாக்கு இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தமன்னாவுக்கு இன்னைக்கு ஒரு பேட்டி வந்திருக்கு. அந்த பேட்டியில தமன்னா வந்துட்டு பயங்கர கலகலப்பா பேசியிருக்காங்க அவங்களுடைய பிறந்தநாள் பற்றி. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் எது தெரிஞ்சிருக்குங்க. ஆமாங்க, தமன்னாவோட வீக்னஸ் எது அப்படின்ற விஷயத்த இப்ப எல்லாருக்குமே தெரியாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஆமாங்க, தமன்னா கிட்ட உங்களோட வீக்னஸ்ன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குமே, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு என்னோட வீக்னஸே பானிபூரி தாங்க, அதுதாங்க என்னோட மிகப்பெரிய வீக்னஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தெருவோர கடையில இருக்க பானிபூரிக்காக நான் என் சொத்தை கூட எழுதி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதுவா தமன்னாவோட வீக்னஸ் சீ அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாருமே வந்துட்டு நகைச்சுவா பேசிட்டு இருந்தாலும் இவ்வளவு பெரிய நடிகை வந்துட்டு ரொம்ப சிம்பிளா பானிபூரிக்கு வீட்டு சொத்தையே எழுதி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றது கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு கொஞ்சம் சிரிப்பு ஏற்படுத்துற மாதிரி தாங்க இருக்கு. சோ கண்டிப்பா இனிமே தமன்னாவை பார்க்க போற எல்லாருமே ஒரு பானிபூரியை பார்சல் எடுத்துட்டு போனாலும் சந்தேகப்படுறது இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வாங்கின தொகுப்பாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு பொக்கே பதிலா பானிபூரியை வாங்கிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தமன்னாவை பயங்கரமா கலாய்ச்சிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் எதுவும் அந்த அளவுக்கு எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.